வணக்கம் நண்பர்களே, welcome to Arupadai honey hunters YouTube channel. இன்றைக்கி நாங்கள் மலைத்தேன் கூடு ஒன்று தான் எடுக்க போகிறோம். அது எந்த மாதிரி இடத்துல வச்சிருக்கு, அதை நாங்கள் எப்படி லாவகமாக எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு மலை அடிவாரத்தில் மலைத்தேன் கூடு ஒன்று இருக்குது. கிழுவ மரத்தில் வந்து வச்சிருக்கு. அதை தான் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்குள்ளே நம்ம டாகி பையன் வேறு கத்திகிட்டே இருக்கான், புதுசாக வந்திருக்கனால. அண்ணா, இது எப்படி எடுக்கலாம், என்ன பிளான்னா, எவ்வளோ உயரத்தில் வச்சிருக்கு?
சும்மா நம்ம ஒரு ஆள் மட்டத்தில் தான் இருக்குது. ஒரு ஆள் மட்டத்துக்கு மேலே தான் இருக்குது.
ஒரு 5 அடி 6 அடிக்குள்ளே தான் இருக்குது.
இப்போ வந்து முடக்கத்தான் நல்லா பூத்துருக்குது. ஆடு இது குட்டியெல்லாம் இங்கே வந்து ஓட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு வந்து இடையூறாக இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து இந்த கூடை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
இது ரொம்ப இன்டீரியரான பிளேஸு, எங்களுக்கே தெரியல தேன் கூடு இருந்தது.
ஆமாம்,
அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி ஆடுக மேயிற இடத்துல இருக்குது, கொட்டுச்சுன்னா நிறைய ஆடுகள் ஏற்கனவே இறந்து போயிருக்கு, இந்த மாதிரிலாம் மலைத்தேன் கூடுகள் கலைஞ்சு, அதனால் அது களையிறக்குள்ளே நீங்களே களைச்சி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் சரி, இப்போ வந்து முடக்கத்தான் பூ வந்து பூத்துருக்கு, ஸோ நல்ல சீசன் தான், இப்போ எடுத்தால் தேன் ஓரளவுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது, அதனால் எடுக்கலான்ட்டு வந்திருக்கோம். நம்ம ஆழ்வாடை தட்டுச்சுனாவே தேனீக்கள் வந்து தானாகவே களைஞ்சிரும். அதனால் வந்து பக்கத்தில் போய் இந்த ஜூம் பண்ணி காமிக்கிறதெல்லாம் ஆகாது.
வேறு கண்டிஷன்
களைச்சதுக்கப்புறம் எப்படி தேன் எடுக்கிறோம்னு நாங்கள் காட்டுறோம்.
கண்டிப்பாக.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இருங்க, பச்சை வாசம் வரப்போகுது.
ஆமாம்.
தேன் கூட பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ரொம்ப கீழால் இருக்குது, அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். இப்போ தான் மாடை பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. நம்ம தேன் கூடு கலைக்கிறேன்னு சொன்னங்காட்டி மாட்டை தள்ளி கட்டுறாங்க. இந்த நாய் வேறு குலைச்சிட்டே இருக்குது. வீடியோ எடுக்க ஆரம்பித்தா ஓடிடுது, எப்படித்தானோ பாருங்கள், அது ஓடிடுச்சு.
ஏப்பா என்னை வாயில நம்மளும் விட மாட்டான்.
இதான் வந்து பந்தம் கட்டியிருக்கோம், எடுக்கிறதுக்கு தயாராகியாச்சு.
அவங்களே அங்கிட்டு போகிறேன்டா, நான் வீட்டில் எங்கேயமா போகுது.
ஆண்டி நான் எடுத்துடலாமா?
எடுத்துடலாம். நல்லா பிடிக்குங்களா?
ஆமாம்.
நல்லா பிடிக்கும்,
நான் போய்க்கணும்.
நல்லா பிடிக்கும். ம், போ போ போ. மேலே இங்கே போயிடுங்க. காற்று வாக்குறதா காற்று போய் எங்கிட்ட போகுது போகுது எங்கிட்டா போகிறேன்.
நானும் அப்படியே கூட போயிட்டுருக்கேன். புகை பட பட அப்படியே தேனீக்கள் களைய ஆரம்பிக்குது.
ஐயா கீழே வேட்றா, கீழே போட்டு அருவா கொடு, அருவா கொடு, அருவா கொடுறா.
நல்லா புகை.
அருவா வச்சானே போகிறது தள்ளி விடுங்க.
எனக்கு முன்னாடி போங்க. பூரா ஐ மேலே.
என்ன பண்ண
அது என்ன ஒன்று
மேலே ஏறணுமா?
ம் ம்
மேலே ஏற்றாமல் எட்ட மாட்டேன் உனக்கு.
ஏறு ஏறு.
பத்தாயிரம் இதில் ஏற முடியாதா? இவ்வளோ புரியல நீ.
பாருங்க ஆண்டியன் என்ன சொல்கிறாருன்னு. தேன் கூடு களைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்ரீதரன் தான் களைச்சிட்டு இருக்காரு. தேனீக்கள் ஃபுல்லாகவே ரவுண்டப் பண்ணிட்டு இருக்கு.
இல்லை அவ்வளோதான்.
தேன் இருக்கான்னு பார்க்கலாம்.
ஏய்
என் கையில் ஏறானு
தேன் மேற்பகுதியில் தான் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவ்வளோதான், ஏறிக்க. என் கையில் பிடிச்சிக்கிறியா?
குஞ்சு
என் காலில் நின்றுக்கிறியா?
ஒன்று வேண்டாம் ஒரு நாள்
அப்படியே
ஆனால் கொஞ்சம் மேலேயும் போட்டுங்க.
அது மேலே இப்படி ஒரு வெட்டு வெட்டு ராடை வெட்டி ஏன் ராடு இல்லாமல் வெட்டிக்கிறேன்.
ஒன்றும்
ஒன்றும் பண்ணாத, ஒன்றும் பண்ணாத.
அதில் வந்து தேன் இருக்காது, இது மட்டும் தேன் இருக்கிற பகுதி. அதுவும் பாதி குடிச்சிருக்கு.
போகிற போகிற ரொம்ப இருக்காதாண்டி, ரொம்ப இருக்காத, இருக்காத. எங்கே சட்டி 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 எடுங்க.
தேன் ஒழுகுது. இந்தாங்கண்ணா.
அறுக்கதான் இருக்கான்னு
அப்படியே
அறுக்காதான் இருக்காங்க.
பிறகு
தேனீக்கள் பார்த்தீங்கன்னா சுற்றிட்டே தான் இருக்குது. ஸ்ரீதரன் எடுத்தாச்சா?
எடுத்தாச்சுங்க.
இங்கே சுற்றுறதெல்லாம் தேனீக்களா இல்லை பொம்மைகளா?
உண்மையா? ஏங்க இது உண்மை. தேனீக்க.
பொம்மை இல்லை, இது உண்மை.
ஆமாம்,
அதை வந்து துன்புறுத்தாமல் எடுக்கும்போது எடுத்துட வேண்டியதான். இதை வந்து நம்ம சேஃபாக ரிமூவ் பண்ணி கொடுத்தாச்சு. நமக்கு ஒரு 1.5 கிலோ 2 கிலோ தேனும் கிடைக்கும்.
அங்கே எடுத்துட்டு போ.
இவ்வளோதான் தேன் கிடைச்சிது.
அதுக்கு நம்ம அங்கே கொண்டு
இது ஒன்றும் பண்ணாது.
வர
வாங்க, இதெல்லாம் வீடியோ எடுங்க வாங்க.
எதுனா
ஒரு 10 நிமிஷம்
இருங்க, இதெல்லாம் மலை தேனீக்கள் தான்.
நானே பக்கத்தில் தான் இருக்கு. ஒன்றும் பண்ணாது. எவ்வளோ க்ளோஸாக கன்னத்து பக்கத்தில் வச்சுருக்கேன். சரி தட்டுது, போங்க போங்க, உங்களை தட்டுது போங்க.
சரி வாங்க.
வந்துட்டா யாரு?
ஆ அங்கிட்டு.
மழை.
தேன் நமக்கு இவ்வளோ தான் கிடச்சிது.
என்ன?
நம்ம ஹனி ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு நிறையா பேர் ஆர்டர் பண்ணி தேன் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கும் கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த மாதிரி ரெகுலராக வந்து ஹனி எடுத்துகிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நேச்சுரலாக எடுக்கிற தேன் உங்களுக்கும் தேவைன்னா மறக்காமல் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you all.